ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் இந்த அப்பனை அலட்சியம் செய்துவிட்டு போய்விடாதே என் குழந்தையே. இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையால் உனக்கு இப்பொழுது பிரச்சனை வரப்போகின்றது. நான் சொல்வதை விளையாட்டாக நினைத்து நீ சென்று விடாதே என் பிள்ளையே. இது நிச்சயமாக உனக்கு வரப்போகிறது என் தங்கமே. அதனால்தான் நான் அதை தடுத்து விட்டேன் என் தங்கமே. அதை தடுக்க வேண்டுமென்று இப்பொழுது உன்னை தேடி உனக்காக வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது யாரோ ஒருவருடன் பேசிக்கொண்டு இருக்கின்றார். அதன் மூலம் அவருக்கு இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகின்றது. அந்த ஒருவரின் மூலமாக பிரச்சனையை தன் தோளில் கொண்டு வர போகின்றார் என் தங்கமே. இது இப்பொழுது உன்னிடம் வரப்போகிறது தங்கமே. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்க வேண்டும் என்றுதான் நான் உன்னிடம் வந்து உனக்கு கூறிக்கொண்டிருக்கின்றேன். இதுபோல உன்னிடத்தில் வரப்போகின்ற பிரச்சனையை உன் அப்பன் அறிந்து உன்னிடம் கொண்டு வந்தேன் தங்கமே. வாழ்க்கையில் இருங்க சூழ்நிலைதான் பகுதியில் வாழ்க்கையில் இருண்ட சூழ்நிலை பகுதியில் நகத்தில் வெளிச்சம் வருவது போல ஒரு முறையாவது நேரம் ஒதுக்கு என் தங்கமே. மேல்மறையாக என்று என்ன தொட்டுவிடு தங்கமே. மதியாத தலைவாசல் நீதான் என் குழந்தையே. உனக்கு என்னிடம் கொண்டு வந்த பிரச்சனையை நிச்சயமாக நான் சரி செய்வேன் என் தங்கமே. உறுதியாக கூறுகின்றேன். அனைத்தையும் நிச்சயமாக சரி செய்து விடுவேன். நான் காட்டுகின்றேன். உனக்கான வேலை, திருமணம், குழந்தைகள் இவருக்கான முயற்சிகளை நீ தொடரு என் தங்கமே. நிச்சயமாக நல்ல செய்தி உன்னை தேடி வர செய்வேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த நிகழ்வு நல்ல விஷயங்களுக்கு எனக்கு நீ நன்றி கூறப் போகின்றாய். உன்னுடைய துணையால் வரப்போகின்ற பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை தான் வர உள்ளது. அதனால் தான் என் பிள்ளையே நீ கவனமாக எதிர்கொள்ள வேண்டும் என் தங்கமே. யார் யாரிடமோ சென்று உன்னுடைய துணை என்னிடமோ பேச வையுங்கள் தங்கமே, வீட்டில் நடக்கும் அனைத்தையும் கொண்டு போய் உன் துணை வெளியே கூறிக்கொண்டு இருக்கிறார் என் தங்கமே. அதனால்தான் இந்த அளவிற்கு அது கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறது. பிரச்சனை பெரிதாக ஆரம்பித்து விட்டது என் தங்கமே. சிறிதாக இருந்த பிரச்சனையை பலூன் போல ஊதி ஊதி உன் துணை அதை பெரிதாக ஆக்கி நிற்கின்றார் என் தங்கமே. அதனால்தான் நீ என்மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கையோடு தைரியமாக உனக்குள் இருக்கின்ற அனைத்து வேதனைகளையும் நீக்கு. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கிறது. எதிர்காலத்தை பற்றி எந்த ஒரு பயமும் உனக்கு வேண்டாம் தங்கமே. உன்னுடைய கடந்த காலத்தில் நான் இல்லை, ஆனால் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நிச்சயமாக நான் இருப்பேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு நிச்சயமாக பரிபூரணமாக உண்டாக்க செய்வேன் என் தங்கமே. எனவே உனக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். நம்பிக்கையோடு முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் உன் அப்பன் தங்கமே. நீ எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவாய். கஷ்டம் வரும்போதும் கலங்காதே, கலங்கி நிற்காதே. என் அப்பா என்னிடம் வாங்கள் என்று அழை. உன் அப்பன் உன்னை பார்க்க ஓடோடி ஓடி வந்து விடுவேன். என் குழந்தை கஷ்டத்திலிருந்து காக்க உன் அப்பன் நான் ஓடி வந்து விடுவேன். யாரிடமும் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே. உதவி கேட்டு யாரிடமும் கை கால் ஏந்தி விடாதே தங்கமே. நீ அழுவதற்கு ஓடி சென்று என்னிடம் என் காலில் வந்து தஞ்சமடை. உனக்கு என் பாதத்தை விட பாதுகாப்பான இந்த உலகில் எங்கும் இல்லை. உன்னுடைய கஷ்டங்களை நொடியில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் மறைந்து போக செய்வேன் உன் அப்பன் நான். என்னை நம்பி வந்த உன்னை என்றும் கைவிட மாட்டேன். விரைவில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஒன்று நடக்கப் போகின்றது. என்னுடைய வாக்கு நிச்சயமான வாக்கு, பலிக்கும் வாக்கு. உனக்காக அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற சங்கடங்களையும் உன்னுடைய துணையின் மனதில் இருக்கும் வெறுப்பு அனைத்தையும் நீக்கி நீ சந்தோஷமாகவே இருப்பாய். சொந்த காலில் நின்று பழகு. மிகவும் தேவை என்பதால் மட்டும் மற்றவர்களை நாடு. அவர்களையே நம்பி இருப்பதை முதலில் நிறுத்து என் தங்கமே. அவரவர் வாழ்க்கை அவருக்கவர் என்பது போல உன் வாழ்க்கைக்கான அனைத்து செலவுகளையும் அனைத்து வரவுகளையும் நீ பார்த்து பழகு. உன் மாறுதல் வருவேற்கின்றேன் என் தங்கமே. கோபம் அடையாதே. அவர்கள் உதவவில்லையோ, நமக்கு உதவாமல் சென்று விட்டார்களோ என்றும் நீ நினைத்து விடாதே. உனக்கு நான் இருக்கின்றேன். நான் உனக்கு உதவி செய்கின்றேன். உனக்காக என்றும் நான் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. யாம் இருக்க உனக்கென்ன பயம்? உனக்காகத்தானே உன்னப்பன் ஓடோடி வந்து உனக்கானதை செய்து கொண்டிருக்கின்றேன். எதை நினைத்தும் எதை பேசியும் நீ சண்டையிட்டு கவலை போட்டு கொண்டிருக்கின்றாயா? போட தேவையில்லை. அனைத்தையும் உனக்கானதாக மாற்றி உன்னில் நான் இருப்பேன் தங்கமே. கவலை கொள்ளாதே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.